ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் ஸ்ரீ பரசுராமர் அருளிச் செய்த ஸ்ரீ கணநாத ஸ்தோத்திரத்தின் 5வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். விக்னஹர்த்ரே சுபக்தானாம் விக்னகர்த்ரே துராத்மனாம் சதா ஸ்வானந்தநாதாய டுண்டிராஜாய தே நமஹ. விக்னஹர்த்ரே சுபக்தானாம் விக்னகர்த்ரே துராத்மனாம் சதா ஸ்வானந்தநாதாய டுண்டிராஜாய தே நமஹ. பக்தர்களின் துன்பங்களை போக்குபவரும் தீயவர்களுக்கு தடைகளை ஏற்படுத்துபவரும் எப்போதும் தன்னிலே நிலை பெற்று ஆனந்தமாயிருப்பவரும் ஒடிந்த தந்தத்தை உடையவராதலால் டுண்டிராஜன் என்று பெயர் கொண்டவருமான விநாயகப் பெருமானை அனுதினமும் வணங்குகிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.